சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை மற்றும் தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கு சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் ராஜன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்து சிறப்பித்தார். சேலம் மாவட்டம் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காவேரிப்பட்டி ஊராட்சி, கோனேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காவேரிப்பட்டி ஊராட்சி வட்ராம்பாளையம் பகுதியில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டுவதற்கும், கோனேரிப்பட்டி அக்ரஹாரம் பொன்னம்பாளையம் பகுதியில் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கும் சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார்.